கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ தான் சந்தேகமாக வருது, நீங்கள் குருவாக உட்காந்துக்கிறீங்களே, அந்த இடம் முள் கிரீடமா பூக்கள்ல செஞ்ச கிரீடமா? நல்லா, நான் ஒரு கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன். நான் யாரு? கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன். கொண்டாட்டம் உன் பிறப்புரிமை தான் நான் சொல்லுகிறேன். மனித பிறப்புரிமையே தான் கொண்டாட்டம் தான் பிறப்புரிமை எல்லாருக்கும். நாய்க்கு, பூனைக்கு, எலிக்கு, சிங்கத்துக்கு, ஒரு செல்லேருந்து முத்தி போன மனிதனில் உச்சகட்டத்துக்கு போன மனிதன் வரைக்கும், அதிசுத்த சைவி வரைக்கும் என்னதான் கொண்டாட்டம் தான் இலக்கு. குருன்ற இடம் இருக்குது இல்லை, அது உதவுறதுக்கான இடம். என்ன இடம்? உதவுறதுக்கான ஒரு இடம், சந்தர்ப்பம். பிறருக்கு உதவுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அப்போ வந்து நான் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறேன், நல்லா இருக்கிறேன், கடவுள் புரிஞ்சுக்கிறேன். கல்யாணம்லாம் ஆகிட்ட பிறகு தான், கல்யாணம் ஆகிட்ட பிறகு தான் அது ஒரு தேதியில், ஒரு வருஷத்தில், அதுக்கப்புறமா தான் நான் இந்த குடியிலே கட்டுறேன். அப்போ உதவ முடியும். நம்ம வித்தியாருக்கு உதவுறதுனால நாமளும் என்ன பண்ணலாம், உதவி பெற முடியும். பித்தியார வசதியாகனா நானும் எப்படி இருக்கலாம், வசதியாக இருக்கலாம். பித்தியார் தெளிவாகனா கொடுக்கலாம், வாங்கலாம், நல்லா இருக்கலாம். இந்த இடத்த முள்கிரீடத்தால் அர அலங்கரிக்க முடியுமா இவனை அப்படின்னு யார் நினச்சாலுமே சாத்தியம் இல்லை. எனக்கு நீங்கள் முள்கிரீடத்தை கொடுக்க முடியாது, முள்கிரீடத்தை கொடுக்க முடியாது. நான் வலி இல்லைன்னு போய் சொல்கிற ஆள் இல்லை, வலிச்சா வலிக்குதுன்னே சொல்லுவேன். ஸோ எனக்கு முள்கிரீடம் கொடுக்க பார்க்குறாங்க, நான் வாங்கிக்க மாட்டேன், மாற்றிப்பேன். நீ முள்கிரீடம் குத்தா கூட நான் முனையை உடச்சிட்டு மாட்டிப்பேன், குத்தாதபடி. நீ முள்கிரீடம் குத்தா கூட நான் என்ன பண்ணுவேன், முனைய. ஏன்னா எனக்கு அறிவு இருக்குது, எனக்கு என்ன இருக்குது, அறிவு இருக்குது. மதத்தில் மத சடங்கை தாண்டி வாடான்னு எல்லா மதத்தையும் தான் திட்டினேன், ஒரு மதத்தெலாம் திட்டுறேன். முட்டாளுங்க, முடியாதவனுங்க, ஒத்துக்க முடியாதவனுங்க எடுத்துன்னு போய் உள்ளே போட்டானுங்க. அவங்களுக்கு அறிவு இல்லை, சிந்திக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டுக்கிறானுங்க. நாங்கள்லாம் சிந்திக்க மாட்டோம், மூளை கட்டி எங்கேயோ வச்சுட்டுக்கிறோம் அப்படின்றவன் என்ன பண்ணுறான், வன்முறையில் இறங்கிடுறான். மனிதனை மனிதன் சாகடிக்கிறதுனால என்னன்னா, அவன் வளர்ந்த விதமே அப்படி தான். இன்னொருத்தனை சாவடிச்சு தாண்டா நம்ம ப்ரூவ் பண்ணோம், கத்திலேயே தாண்டா ப்ரூவ் பண்ணோம். கடவுளை கத்தியில் ப்ரூவ் பண்ண நினைக்கிற எவனாக இருந்தாலும் தப்பு. அதனால் என்னால் என்ன பண்ண முடியாது, முள்கிரீடம்லாம் போட்டுக்க முடியாது. கொடுத்தாலும் என்ன பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். எவன் அசிங்கமானவனோ அவனை பேசுவானா, அவனுக்கு நல்லது தானே பண்ண பேசுகிறேன். அவன் எனக்கு பிடிக்கலன்னா என்ன அர்த்தம், அவனை பேச வேணாம். அவன் சந்தோஷமாக ஜெயிச்சுட்டா கூட நினச்சிக்கலாம், எப்படி தான் இருக்க போகிறான்.
ஒருத்தர் வெற்றி பெற்றதா நினச்சா நஷ்டம் யாருக்குன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு. நாம் ரெண்டு பேரும் வெற்றி பெறலான்னு பேசிக்கிறேன். நான் நான் எப்படி பேசுங்கிறேன்? நானும் நல்லா இருக்கலாம், நீ எப்படி இருக்கலாம்? நல்லா இருக்கலாம். நான் என்னுடைய பாஷையில் பேசலாம், நீ என்ன பண்ணலாம்? உன் பாஷையில் பேசலாம், அப்படி தானே? நான் சொன்னால் நீ ஏய் சொல்லி பேச போகிற, அவ்வளவுதான். உனக்கு உணர்ச்சி பொங்க பேசும்போது என்ன சொல்லுவேன்? ஐயான்னுவேன், யோ அப்படின்னுவேன், அன்பில் எதோ ஒன்றா சொல்லுவேன், அப்படி தானே? நான் மனுஷன்டா வேணுவேன், டான் சொல்கிறீ சரியா? அப்படி கிடையாது இது, அப்படி தானே? போ என்னும் வார்த்தையில் வா என்கிறாய், அப்படி தானே? வார்த்தை மேட்ரு இல்லை. அதனால் எனக்கு முள்கிரீடம் இல்லை, கொடுத்தாலும் வச்சிருவேன். சரி, அப்போ இங்கே வந்து பூக்கள் இருக்குதா மெத்துன்னு உட்காந்துக்கிறியானா? அதுவும் இல்லை, அதுவும் இல்லை. ஏன் அப்படி இல்லை? நாலு பேருக்கு உதவுறது தானே. உதவணுன்னும் போது அவனுக்கு வலிச்சா எனக்கு வலிக்குது, அவனுக்கு கஷ்டப்பட்டால் எனக்கு கஷ்டப்படுது. அப்போ இந்த இடம் கொஞ்சம் கஷ்டமாயிடுது. ஐயோ இந்த மனிதனுக்கு உதவ முடியல. இப்போ நோய் வாய்ப்படுறாரு, பக்கவாதம் வந்துச்சு, ரத்தம் வந்து, நான் கிண்டலாக சொன்னேன், ஆனால் ஏன் அப்படி ஆனார்? இல்லை, சில பேர்லாம் அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்லாம் சொல்லும்போது வலிக்கும், தாங்க முடியாது. தனிமையில் அழுவேன், ஐயோ இப்படி இருக்குதே, இவங்க வாழ்க்கை இப்படி இருக்குதே, இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, நான் அழுவேன். நான் நேராக அழகாட்டி கூட கிண்டலாக சொல்லி வச்சுட்டேன்னா கூட ஆமாம் எனக்கு வலிக்கும். சில பேர்லாம் சில தகவல்லாம் சொல்லுவாங்க, நான் இப்படி வாழ்கிறேன், இவ்வளோ கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், மனைவி சரியில்லை. நீ கஷ்டப்படுறதுக்கு காரணம் சொல்லிட்டும் இருப்பேன். நீ மனைவி நெசி நினைக்கிறதுனால தானே கஷ்டம், பணம் இல்லை நினைக்கிறதுனால தானே கஷ்டம்லாம் சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் நான் அந்த வழி என்ன பண்ணிப்பேன், வாங்க பார்ப்பேன், பேசுவேன், யோசிப்பேன், ஏன் அப்படிங்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துக்கிறேன். நான் எவ்வளோ தூரம் ஏன் வளர்ந்துக்கிறேன், இன்னும் ஏன் வளருவேன் அப்படின்னா, அப்போ நான் பூக்களில் உட்காந்துன்னு கம்ஃபர்டபுளாகவும் இல்லை. மேலும் மேலும் என்ன பண்ண பார்க்குறேன், முள்ளு குத்தா உடச்சிட்டு போட்டுக்கிற மாதிரியே நீ துன்பம் துக்கம் குத்தாலும் அதையும் உடச்சி இன்னொருத்தருக்கு அந்த துன்பம் வரக்கூடாதுன்றதுக்காக பேசுகிறேன். சில பேர்லாம் நினைப்பாங்க, இவர்கிட்ட சொன்னால் அது போய் மேலேயே போய் பேசிடுறாரு, நம்ம குற்றத்தெல்லாம் சொல்கிறாருன்ற மாதிரி. பேர் சொல்லாமல் கூட சொல்லியிருப்பேன், சில நேரத்தில் பேர் கூட சொல்லி சொல்லியிருப்பேன். எனக்கு அதுக்கு இல்லை சொல்கிறது. நீங்கள் எப்படி இருக்கக்கூடாது, மாட்டிக்கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாது. நான் மலர்கள் மேலே உட்காந்துருந்தா நான் ஒரு காலில் பேண்டவனை பற்றி பேசினாக்கா என்ன ஆகும்? மலர் மேலே உட்காந்துருந்தேன்னா ரொம்ப சௌகரியமாக என்ன பண்ணிக்கலாம் நான்? இந்த கேள்வி தவிர்க்கப்பட்டது சொல்லலாமா இல்லையா? ரொம்ப ஈஸி. இந்த கேள்வி அழகான கேள்வி, என்னால் பதில் சொல்ல முடியாது, சொல்லலாமா இல்லையா? ஆனால் நான் நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நீ குசூரத்தை பற்றி கூட பேசுனா பண்ணுவேன், நானே பேசுவேன்ற. அப்போ மலர் குத்தா கூட மலரில் இருக்கிற காம்பு கூட எனக்கு குத்தக்கூடாது, அப்படி தானே? சம்டைம்ஸ் மாலை போட்டு தண்ணி இருந்தேன்னா கைட்டி வச்சிருவேன். ஏன்? வேஷ்டியில் கரையேறக்கூடாது. நீங்கள் பாராட்டி கூட என்னென்ன செய்ய முடியாது அப்படின்னா கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. என்கிட்ட அன்பாக சொல்கிறவங்களாங்கிறாங்க, ஐயா எவ்வளோ சிறப்பான கருத்தை சொல்கிறீங்க, நல்லா இருக்குது. அந்த பேட் வேர்ட்ஸ், பேட் வேர்ட்ஸ் தானே நான் சொல்லுவேன். அது பேட் வேர்ட்ஸ் இல்லை, லயன் வேர்ட்ஸ். என் பேரே சாமியார் தான், ஒரு சாமியார் கிடையாது. அப்படியா? அப்போ புரிஞ்சு வச்சுக்கோங்க, நான் மலர்கள் மீதும் இல்லை, ஆனால் சௌகரியமாக இருக்கிறேன். மலர்களும் என்னை துன்பப்படுத்த முடியாது, முள்ளும் என்னை என்ன பண்ண முடியாது, வேதனை பற்ற. முள்ளை உடைக்க தெரிஞ்சு எனக்கு மலர்களின் சாயத்தை கூட பூசிக்க முடியாது. புரியுதா? மெத்துன்னு இருக்குதுன்றதுக்காக சாயத்தை எடுத்து பூசிக்க முடியாது. அப்போ எப்படிங்கிற அப்படின்னு கேட்டால், சகல சௌகரியத்தோட ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு கேள்வியை அணுகிறதுக்காக ரொம்ப நிதானமாக ஆனந்தமாக எப்படி ஒரு மனிதன் அழகாக வாழணுமோ அப்படி வாழ்கிறேன் நான். ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கான முன் உதாரணம் என்னை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி என்னை மாதிரி நீங்கள் வாழலாம். என்ன ஆராய்ச்சி. இந்த சமூகம் என்னை தப்பாக கூட சொல்லலாம். என் மனைவியோ என் மகனோ என் மகளோ கூட என்னென்ன சொல்லலாம், அசிங்கமாகவோ தப்பாவோ சொல்லலாம். என் வாழ்க்கை தப்புன்னு கூட நீங்கள் சொல்லலாம், பார்த்துட்டு அது உங்கள் இஷ்டம். நான் ஒரு மனிதன், சுதந்திரமானவன். என் மனைவிக்கு என் மகனுக்கு என் மகளுக்கெல்லாம் நான் என்ன பண்ணிடுறேன், சுதந்திரம் கொடுத்துருக்குறேன். விருப்பம் யாருதே அவங்களது. சரியாக வாழலைன்னா யார் இஷ்டம், அவங்க இஷ்டம். நான் அப்படியே அவங்க கூட பேசணும், அப்படி தான் அவங்க கூடலாம் பேசுகிறேன். உங்களை யாரும் கட்டாயப்படுத்த மாட்டேன். கட்டாயம் வாங்கன்னு ரொம்ப தகவலாக கேட்பேன், வரலையேன்ட்டு, ஏன் வரல அப்படின்ட்டு. இப்போ காப்பி சக்திவேல்னு ஒருத்தர் இருக்கிறாரு, கொஞ்சம் காலம் வந்தார், கொஞ்ச நேரம் வரல, திரும்ப வந்தார், வரல. நம்ம கொஞ்சம் யோசிப்போம், ஏன் வரல, அவ்வளோதான். வரலையே ஏன் வரல, வா வா அப்படிலாம் கூடுமா, ஃபோன் பண்ணி வந்திருப்பா. ம் அவருக்கு வரல விருப்பம், அவ்வளோதானே. அவருக்கு வேலை வேலை இருக்கலாம், இங்கே வரதுனால அவருக்கு அவங்க சம்பாத்தியம் போயிடலாம், அப்படி தானே. ஏன்னா கட்டாயம் இருக்குதே. அப்போ மலர்களையும் நான் விரும்புறதில்லை, முள்ளையும் விரும்புறதில்லை. யார் என்கிட்ட வந்து உதவி வேணும்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு கூட என்னால் சொன்ன முடிஞ்சது தான், பேச்சதை தான் நான் கொடுக்குறேன், காசுலாம் கொடுக்க மாட்டேன். கொடுத்து நிற்பேன், ஐயா ஆளுக்கு நாங்கள் சத்சங்கம் வரோம், இந்த சரக்கு இது பிரியாணி கொடுத்து ஓட்டு போட சொல்கிறாங்களே அந்த ஆள் நான் இல்லை. இந்த செட்டப்பு அப்படின்னு இருக்கும்ல, ஆளாளுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் அந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஒரு லட்சம் கடன் கொடுத்துட்டேன்னு வச்சுங்க, அதுக்கு போய் வருவான் கேட்க போகிறான்ட்டு. அந்த ஆளும் நானே இல்லை. நீங்கள் மிக சுதந்திரமாக வந்து மிக சுதந்திரமாக போகலாம், நானும் சுதந்திரமாக தான் என்ன பண்ணுவேன், வாழ்வேன். என்ன கிடையாது இங்கே. அதனால் எனக்கு மலரோ முள்கிரீடமோ அவசியம் இல்லை. இது நல்லா இருக்குது, இந்த ரோல் இது எனக்கு நல்லா இருக்குது. மேலே இது பாம்புக்கு காரணம் என்ன, சிங்கத்துக்கு காரணம் என்னன்னா, இதெல்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு காரணம் என்னலாம் எனக்கு நல்லா இருக்குது. கம்ஃபர்டபுளாக ஜாலியாக இருக்குது. அதனால் மலர்களோடு உட்காந்தான்னு மலர் காலில் போட்டுக்கிற சூத்தில் போடல, ஏன்னா ஈரம் ஏறுமா இல்லையா?
அதே மாதிரி முள் கிரீடம் கொடுத்தா என்ன பண்ண மாட்டேன், மாட்ட மாட்டேன். தங்க கிரீடம் கொடுத்தா வேணான்னுவேன். இப்போ யாரோ ஒருத்தர் வந்து ஒரு நாலு கிலோ தங்கம், பத்து கிலோ தங்கம், ஐம்பது கிலோ தங்கத்தில் கிரீடம் செஞ்சார். ஐம்பது கிலோ வாங்குவோன்னா வாங்கிக்க மாட்டேன். ஐம்பது கிலோ வெயிட்டாக இருக்குமே விட்டுருவேன். ஏன்? தங்கம் ஐம்பது கிலோ சாதாரண விஷயம். ஐம்பது கிலோ தானே, நூறு கிலோ வாங்கி தரணும் ஒருத்தர் வாங்கி சொன்னால் அப்பவும் போட்டுன்னு எப்படின்னா கிரேன் கிரேன் வச்சு ஜாக் வச்சு ஏன் மாட்டிப்பேன். எதுக்கு? தங்கம் நூறு கிலோ தேய்ச்சி தேய்ச்சி கொடுக்கலாம் யாருக்குன்னா. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? வேல்யூவான விஷயத்துக்கு கொடுத்தா வாங்கிப்பேன், வேல்யூ இல்லாத விஷயத்துக்கு கொடுத்தா வாங்க மாட்டேன். மலரோ முள்கிரீடமோ வேல்யூ வந்தால் வாங்கிப்பேன். முள்கிரீடம் எனக்கு வருது வலிக்கும்ல, உனக்கு உன் கஷ்டம் எனக்கு தெரியாது என்ன இது நினைக்கிறேன், ஆனால் முனையை உடைச்சிருவேன். புரியுதா என்ன சொல்கிறேன்? மலர்களாக இருந்தாலும் இது போய் இங்கே வச்சுக்க மாட்டேன், இங்கே வச்சுப்பேன், இங்கே வச்சுப்பேன். அங்கே வச்சா வேறு மாதிரி ஆகிடும். நல்லதா? அப்போ எதை எங்கே வைக்கணுமோ அதை அங்கே வச்சுப்பேன். அதனால் குருவாக இருக்கிறது ஒன்றும் இல்லை. இதை கேட்டுட்டு நாமளும் அந்த மாதிரி ஆகலைன்னா ஆவு, அதுவும் இஷ்டம், ஒன்றும் தப்பு இல்லை. உனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி கொடுக்குறதுல ஒன்றும் தப்பா என்ன? ஆனால் நான் சொல்கிறத சொல்லும்போது தான் உனக்கு பிரச்சனை. நீ ஏன் எதை வேணாலும் சொல்லலாம். சார் நீ சொல்லலடா, நாங்களாம் புக்கை பார்த்து நானே புரிஞ்சுக்கணும்னா ஆமாவான்னு பாரு. சொன்ன வார்த்தையும் இரவல் தானது திருநீலகண்டனின் மனைவி சொன்னது. பார்த்துக்கிறீங்களா? மாதிரி இரவல் வார்த்தையை சொல்லி ஞானம்னு சொல்லியான்னா உன்னை உதைப்பாங்க மேலே, அந்த கடவுள் உன்னை தண்டிப்பார். பொய் பித்தலாட்டம். புரியுதா? புரிஞ்சிச்சேன்னா கூட நன்றி தானே சொல்லணும். விட்டு விட்டு என் குருவாகுவ? குருவாகிறதுக்காக இந்த கேள்வி கேட்டுன்னு தான் சொல்கிறேன். இது முள்கிரீடமா மலரான்னு சொல்லி கேட்டால் மலர்னா நம்மளும் சூட்டிக்கலாமே, முள்ளாக இருந்தால் இந்த கதையை விட்டுடலாமேன்னு ஒருத்தன் கேட்டிருக்கலாம். புரியுதா? கேட்ட ஒரு நல்ல நோக்கத்தில் இருக்கலாம். புரிஞ்சுக்குரு இந்த கேள்வியை பார்த்தோன்னா ஆஹா என்ன தான் சொல்கிறாருன்னு போய் பார்த்துருவோம். இது மலர்னா நம்மளும் என்ன பண்ணிக்கலாம், குருவா இல்லாமே. முள்ளாக இருந்தால் நம்ம குருவா ஆவோனவே. இது முள்ளும் இல்லை, என்ன இல்லை, மலரும் இல்லை. புரிதலின் உச்சம். நான் பித்தியாருக்கு உதவுறதுக்காக தேர்ந்தெடுத்த இடம் இது. புரியுதா? அதை கூட திட்டமிட்டெல்லாம் நான் இங்கே வரல. நான் பாட்டுன்னு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சுதான் அது பாட்டுன்னு கடன் ஆயிடுச்சு. அதை அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடவுள் இருக்குதா இல்லையான்னு ஒரு கேள்வி. இந்த பக்கம் புக்கு இப்படி புக்கு, இது ஒரே போராட்டம். உண்மையிலே கடவுள் முதல்ல தெரிஞ்சு அம்மா மற்ற கதையை பார்க்கலாம். சாவத்து தான் ஆயிடுச்சுன்னா அல்மா ஜென்ம நினைவுகள்லாம் வருது. அல்மா கடவுள் இருக்குதுன்னு எனக்கு புரியுது. அது கடவுள் வெட்ட வெளியே தான் இருக்குதுன்னு புரியுது. இதுக்கு சிவவாக்கியம் உதவுது. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? அப்புறமா அப்புறமா தான் சிவாகமம் ப படிக்கிறேன். அதில் விளக்கம் நல்லா இருக்குது. நேற்று கூட ஒரு பாட்டு, காலையில் கூட ஒரு பாட்டு, சிவசேகர்னு ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போட்டு வச்சுக்கிறார். அந்த பாட்டு பா பாடுது, நன்றி நன்றி விளக்கம் இது போட்டு கமெண்ட் போடுறேன் நன்றி நன்றின்ட்டு. அந்த பாட்டு அந்த அந்த ஒரு ஒருத்தர் பாடுகிறார், யாருன்னு தெரில, உருக்கமாக இருக்குது. அந்த பாட்டை விளக்கம் கொடுத்துக்கிறான், அவ்வளோ மட்டமாக கொடுத்துறேன். எனக்கு அது அது மேலே அக்கறை இல்லை, பாட்டு தான் முக்கியம். இது மாதிரி கொல்லான் புலால் மருத்துனுக்கு என்னென்னவோ யாரோ உழைட்டுக்கிறாங்க.
தெய்வம் தொழால் புரிஞ்சிக்கவே இல்லை. வையத்துள் வாழ்வாங்க வாழ்வான் வானூரின் தெய்வம் அப்படிலாம் தெய்வம் கடவுளுக்கு நிறைய பேருக்கு புரியவே இல்லை சொல்லி வச்சுக்கிறேன். கடவுள் புரியல சொல்லி வச்சுக்கிறேன். மூணு தாண்டா நீ, சிவா விஷ்ணு பிரம்மா, வேறெல்லாம் இல்லைன்னு சொல்லி வச்சுக்கிறேன். வேறு யாருன்னா அப்படி சொன்னாங்கன்னா கேட்டுக்கோ. ஆத்ம விசாரம் பண்ணின்னு மனசை கடந்தும் வாழு. இல்லை மனம்தான் அது கடக்கலாம் முடியாது, மனசை செம்மையாக்கலாம். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், அப்படியும் ஆகலாம். யார் இஷ்டம்? உங்கள் இஷ்டம். ஸோ இந்த இடம் புரிதலினால் நான் வெளிப்பட்ட இடம். ஆனால் கொண்டாட்டத்தை என்னால் என்ன பண்ண முடியாது, விட முடியாது. இது முள் கிரீடம் மலர்லாம் நான் பார்க்கறது இல்லைப்பா, உன் இஷ்டம். நீ முள்ளனா கொடு, மலர்னா கொடு, அப்படி தானே. எனக்கு கள்ளி செடியோட பழம் இருக்குதுல்ல, அதை குத்துக்கிறார் ஒருத்தர். அது என்ன முள் கொடுங்க நான் குத்தாரு, அது இருக்கிற பழம் விசேஷம். அது உள்ள ஒரு முள்ளெல்லாம் இருக்கும். கள்ளிப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பக்குவமாக சாப்பிட்ணும். சம்டைம்ஸ் நாக்கில் குத்திக்கும். அப்போ எவ்வளோ எப்படி சாப்பிட்ணும் அதை? அவர் எனக்கு எப்படி குத்தாரு? அதை அன்பை தான் குத்தாரு. நல்லா இருந்தாலும் சரி, எங்கள் அம்மா இல்லை என் மனைவியோ எனக்கு மீன் வறுத்து கொடுக்குறாங்க, செருப்பு போட்டு நான் சாப்பிட்றேன், முள்ளுக்குதுன்ட்டு. இன்னும் நாக்குக்கு செருப்பு கண்டுபிடிக்கலையே, என்ன பண்ணுறது? நான் பக்குவமாக தான் சாப்பிட்ணும். குத்திச்சுன்றதுனால அம்மாவை திட்ட முடியா? எனக்கு ஏன் குத்துற மீனை வந்து செஞ்சு குத்த திட்ட முடியும்? நான் எப்படி சாப்பிட்ருக்கணும்? அதை தெரியாமல் குத்துட்டோம், சகஜம்தான். அப்போ மீனை சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் முள் குத்தவும் தான் செய்யும். அப்போ அது அந்தளவுக்கு பக்குவப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி பக்குவப்பட்டவன் நான். அதனால் மீன் குத்தாங்க முள் கொடுக்கலன்னு எனக்கு தெரியும். கிரீடம் குத்தா கூட அவன் முட்டாள் தனத்தை என்கிட்ட குத்தான் தான் எனக்கு புரியும். முட்டாள் தான் அவன், எனக்கு அப்படி தான் புரியுது. அவன் எனக்கு எதிரி இல்லை. டிஃபர்மேஷன் போடுங்க, அவங்க கூட சண்டை போடுங்க, என்னை என்னை எதிர்த்தா கூட ஏன்னா நீங்கள் பேசினீங்க கூட சிரிச்சுட்டு போயிடுவேன். கமெண்டில் போட்டால் டெலீட் பண்ணிட்டு போயிடுவோம், அவ்வளோதான். பாவம் தான் நீங்கள், டைம் வேஸ்ட்டு. இந்த லூசுக்கு இருந்து அதுன்னு விட்டு போயிட்டீங்கன்னா புத்திசாலித்தனம். இங்கேயும் எந்த கமெண்ட் எழுதியிருந்தாலும் அதுவும் உங்கள் புத்திசாலித்தனம் தான். ஏன்னா என்னென்ன அது பண்ணுறாருன்னு பேசிக்கிறீங்களே, ஆனால் எப்படியோ தகவல் உள்ளே போயிடும் உனக்கு. மெசேஜ் என்ன தான் அப்படிதான். ஓ, நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், கஷ்டப்பட்டு உட்காந்துக்கிற மாதிரி இருக்குதே, இல்லை அப்படி கொண்டாட்டமாக சிரிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குதே. ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு செயல் செய்யறதுக்கு அதுக்கான அட்டென்ஷன் எனக்கு இருக்குது, அது எனக்கு புரிஞ்சிருக்குது, அதனால் நான் பேசுகிறேன். புரியலன்னா என்ன சொல்லுவேன்? அமெரிக்காவிலேருந்து விதை தூவுனாங்களா? தெரியாதே, எப்படி சொல்ல முடியும்? ஆமான்ட்டு தெரியாது. அப்போ நீங்கள் வெளியே சொல்லும்போது அப்படி சொன்னீங்களே, அப்படி நான் கேள்விப்பட்டேன். அப்படி நான் என்ன பண்ணேன்? கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? கிடையாது. கேள்விப்பட்டதெல்லாம் உண்மை நினச்சின்னு சைவம் சாப்பிடாம அசைவம் சாப்பிடாம இது மாதிரிலாம் வெக்கப்பட்டுனுக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. ஒரு நாள் தயிர் சாறு தயிர் சாதம் ஊறுகாய் சாப்பிட்ணும். எவனா சா அசைவம் சாப்பிட்றவன் வந்து சண்டை போட்டுனுக்குறான், தயிர் சோறு ஊறுகாயெல்லாம் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் ஈரம் உள்ளே கட்டிக்கும், சளி நிறைய லங்ஸில் வந்துடும், அந்த தெரியாமல் சாப்பிட்டுக்கிறானுங்க, என்ன பண்ணாதீங்க, திட்டுறானுங்க. அவனுங்கெல்லாம் மனுஷங்களே இல்லை, அரக்கர்கள், முட்டாள்கள், மோசக்கார பாவிங்க, திட்டுறானுங்க. ஆனால் கறிமீன் சாப்பிட்றேன்னு சாப்பிட்றானுங்க, அவங்களாம் அரக்க குணம் வந்துடும், அதை சாப்பிட்டேன்னா உனக்கு வேறு மாதிரியான சாந்தம் போயிடும். பார்த்துக்கிறீங்களா? அப்படியே நீங்கள் என்ன ஆகிடுவீங்கன்னா அந்த சாத்வீக குணம் உங்களை விட்டு போயிடும், மிருகம் மாதிரி செயல்பட ஆரம்பிப்பீங்க. சொல்கிறாங்களா இல்லையா? தயிர் சாப்பிட்டீங்கன்னா இருத்து போயிடுவீங்க, நொச நொசனாக ஆகிடுவீங்க, உங்களால் பேசவே முடியாது, மூக்கிலலாம் ஈரம் சேர்ந்துக்கும், பொண்டாட்டி கூட படுப்பீங்க, ஒன்றுத்தும் உதவாது, அந்த தயிர் சோறு மாதிரி புழுவாக நெளிவீங்க, உங்களால் நெளிஞ்சு நெளிஞ்சு பார்ப்பீங்க, ஒன்றுமே ஆகாது சொன்னாங்க. ஆனால் உண்மை அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? போகிற போக்கில் இதையும் சொல்லிட்டு போயிடணும். வெறும் தயிர் சோறு சாப்பிட்டுருந்தீங்கன்னா பாவம் நீங்கள். அதுவும் சாம்பார் நெய்யெல்லாம் ஊற்றி தண்ணி வர அப்படி விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அது ஈரும்பு சாப்பிட்ற சாப்பாடு இல்லை. பல்லுக்கு சாப்பிட மாட்டாங்க, சொல்லணுமா இல்லையா? மாட்டுக்கும் நமக்கும் ஒரே மாதிரி பல்லுக்குதுன்றான் ஏன் ஒருத்தன். அவனுக்கு பல்லு கூட பார்க்க தெரில, பல்லு வளர்க்கும் போது நினச்சும் பார்த்துருப்பானான்னு தெரில. குத்து பல்லுக்குதா இல்லையா? இங்கே தெரியவே இல்லை, குத்து பல்லுக்குதுன்னே தெரில. யாரோ ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி அரைக்காமல் போயிட்டுருக்கோம். குத்துற பல்லுக்குதா இல்லையா? இங்கே இருக்குது தானே. ஐயோ, நம்ம வந்து மூணு டைப் உணவு சாப்பிட்லாம். சீடை சாப்பிட்லாம் அரைச்சி. என்ன பண்ணலாம்? மாடுங்கள்லாம் சீடெல்லாம் சாப்பிட முடியாது, உள்ள என்ன இல்லை தனியாக. நம்மள மாதிரி பருப்புங்களெல்லாம் அது பாவம், அவசர அவசரமாக கச்சி உள்ளே தள்ளுறோம். அரைக்க முடியாமல் என்ன பண்ணோம், உட்காந்துன்னு மெதுவாக வெளியே தள்ளி அதுக்கு ஒரு நாலு லேயர் வச்சுக்கிறான் வயிற்றுல. வெளியே வெளியே தள்ளணும், வெளியே தள்ளி உட்காந்து பண்ணி கொடுக்கணும். ஏன் பாவம் அந்த உயிரினங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பு. வயிற்றுல போய் முடங்க கடகன்னு லோடு பண்ணிக்கணும். அப்புறமா மெதுவாக மிஷினில் குத்துனா பண்ணா அரைச்சிக்கணும். நம்ம தள்ளும் போதே என்ன பண்ணுவோம், அரைச்சி தான் தள்ளுவோம். திரும்ப எப்போனா கக்கி அரைச்சிக்கிறீங்க, நம்ம அரை குறையுமா மென்ட்டோம் வெளியே தள்ளி அரைக்கலான்னு. எவ்வளோ சிஸ்டம் பாரு நமக்கு. அதே மாதிரி பாப்பிலாம் கடிக்காமல் இருந்தீங்க கச்சிங்க, கறியெல்லாம் குத்த முடியாமல் இருந்தது, நீங்கள் உரிய முடிஞ்சது இல்லை. எந்த ஒன்றா விலங்கு உறிஞ்சி சாப்பிடும், உறிஞ்சி சாப்பிடும், தண்ணி போய் ஸ்டா வச்சு உறிஞ்சி சாப்பிட முடியும்? நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஐயோ, அதை கூட போய் ஒப்பிட்டு அதுங்கெல்லாம் பாருங்க அப்படிங்குதுங்கன்றானுங்க. பெருசாகுதே ஏனே, என்னத்தினால? சைவத்தினால. சிங்கம் எப்படிக்குது? சிந்தகுது. எப்போனா சிங்கத்தை யானை சாப்பிட்டுச்சே? ஆனால் ஏனையே? ஆனால் மனுஷ பயலில் கருமீன் சாப்பிடாதவங்க சாப்பிட்றோன்னு சாப்பிட்டுங்கிறானுங்க. எப்படி மேடை ஏறி ப பேசி நீங்களும் குற்ற உணர்வாகி என்ன பண்ணுங்கிறீங்க? அப்படியே உனி குறுகி இந்த இடம் முள்ளா மலரா? முள்ளும் மலரும். முள்ளு கூட என்ன ஆகிடும் என்கிட்ட மலரும். முள்ளையும் மலரத்துக்கு பேசிங்கிற நான் முள்ளை சூடிக்கிறேன்னா மலர் சூடினானே இல்லை, நீ நல்லா இருக்க பேசுகிற ஒரு ஜீவன், அவ்வளோதான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ்.
நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.